om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன்கிட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்காக தான் ஓடோடி வந்தேன். இத்தனை நாளாக உன் வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களை பார்த்திருந்தாலும் நாளை ஒரு நாள் இன்னும் உனக்கு கடினமான நாளாகவே இருக்க போது. நீ நாளைய நாளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கடந்து வந்துடு என் செல்வமே. ஏற்கனவே இருக்கிற விஷயமே பத்தாதுன்னு இதில் இன்னொரு பிரச்சனையான்னு யோசிக்காதே. எப்போதுமே பிரச்சனைகள் முத்துதுனாதான் அது முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி ஒரு கட்டத்துக்கு மேலே பிரச்சனை பெருசாகி சண்டையோ ஏதோ ஒன்று வரும்போது தான் அது ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அப்படிதான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நாளைய நாள் உனக்கு ஒரு கடினமான நாளாக இருக்க போகுது. ஆனால் என்னுடைய துணை இருந்ததுன்னா அதையும் நீ சுலபமாக கவனமாக சாதாரணமாக கடந்து வந்துட முடியும். இந்த அப்பன் முருகனை மனசார நம்பு. இன்று இரவு தூங்க போகும்போது கூட முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம்னு என்னையே சரணடைவேன் என சொல்லிக்கொண்டே நிம்மதியாக தூங்கிவிடு. நாளைக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீனா போதும். யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் பேசாத, யாருடைய பிரச்சனைகளையும் தேவையில்லாமல் தலையிடாத. காலையில் எந்திரிக்கும் போதே முருகா துணை முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டு எந்திரி. உன் வேலைகளையெல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் அப்புறம் செய்யலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு ஒதுக்கி வைக்காம தள்ளி போடாமல் அதை அதை சரியாக செஞ்சுக்கிட்டே இரு. உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நாளைக்கு ஒரு நாள் சரியாக நிதானமாக கவனமாக பொறுமையாக நீ செஞ்சிட்டீன்னா அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் சுலபமாக கடந்து வந்துட முடியும் என் செல்வமே. இரவு நேரத்தில் இருட்டா இருக்குன்னு இருட்டுக்கு பயந்தா மனுஷன் தூங்க முடியாது. அதே போலதான் நாளைக்கு வாழ்க்கையில என்ன கஷ்டம் வரப்போகுதோன்னு பயந்தினா வாழ்க்கையை வாழ முடியாது. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், எனக்கு தான் என் அப்பன் murugan துணையா இருக்கார் என்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். எந்த மனுஷன் உழைக்க தயாராக இருக்கிறானோ, கஷ்டப்பட தயாராக முயற்சி செய்கிறானோ அவன் கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சு வெற்றி பெற்று வளர்ந்து வாழ்வாங்கு வாழுவான். நீயும் உனக்கு இருக்கிற கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நினைச்சு பயப்படாத. உன்னுடைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த அப்பன் murugan தீர்த்து வைப்பேன்ற நம்பிக்கையோட நீ உறுதியாக இருந்துவிடு என் செல்வமே. இப்போ நான் சொல்றது கூட எதுக்காக உன்கிட்ட சொல்ல வந்தேனா, நாளைக்கு உனக்கு கஷ்டமா இருக்க போது, நீ தோத்து போக போற, உனக்கு நல்லது நடக்காது, நீ நினைச்சது கிடைக்காதுன்னு உன்னை பயமுறுத்துவதற்காக வரவில்லை. நிச்சயமா நீ மட்டும் நாளைக்கு கொஞ்சம் அமைதியா பொறுமையா அதிகமா பேசாம உன்னுடைய வேலைகளில் மட்டும் கண்ணும் கருத்துமா கவனமா இருந்தீன்னா நாளைக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். அதை உனக்கு எச்சரிக்கையா சொல்லி கவனமாக இருன்னு விழிப்புணர்வை கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தனே தவிர உன்னை பயமுறுத்துறதுக்காகவோ உன்னை வருத்தப்படுத்துவதற்காகவோ இல்லை என் செல்வமே.
நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அதுக்கு பிறகு நீ எடுக்கிற முடிவுகள் எல்லாமே நிச்சயமாக உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். அதனால நாளைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீனா போதும். நாளைய நாள் தான் நான் உன் வாழ்க்கையில புது புது மாற்றங்களை கொண்டு வர போற நாள். புது புது மாற்றங்களாக உன் வாழ்வில் என்ன நிகழ்ந்தாலும், புதுசா யாராவது உன்கிட்ட வந்து பார்த்தாலும் பேசினாலும் நீ அமைதியாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையில எதை எப்படி செய்யணும்னு அமைதியா மனசுக்குள்ள திட்டம் போட்டுக்கொண்டே இரு. உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நீ சிறப்பா செஞ்சு முடிக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். எப்போது உனக்கு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. வேறு எந்த விஷயத்தையும் யோசிக்கவோ பேசவோ வேண்டாம். நீ வீழ்ந்ததையும் தோற்று போனதையும் பேசி நேரத்தை வீணாக்காதே. நீயா அதை யோசிச்சாலும் சரி, மற்றவங்க வந்து உன்கிட்ட அதை பேசினாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விஷயங்களையும் தோல்விகளையும் பிரச்சனைகளையும் தவிர்த்து விடு என் செல்வமே. உன் மனசுக்குள்ள இப்போ ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். இனம் புரியாத அந்த மனக்கவலை உன்னை ஆட்டி படைத்தாலும், உன் மனசை உருக்குலைச்சாலும், உன் உடம்பை உருக்கினாலும் கூட நீ அதை பற்றி கவலைப்படாத. மனசு உனக்கு கவலையை கொடுத்தாலும் புத்தி உனக்கு தைரியத்தை கொடுக்கிறது தானே. அப்புறம் எதுக்காக புத்தி சொல்றதை கேட்காம உன் மனசு சொல்றதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? எப்போதும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் எனக்கு இருக்குன்னு நீ பெருமையாகத்தான் பேசுகிறாய். ஆனா ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தப்பா நடந்துச்சுனாலும் உடனே அப்படியே மனசு நொறுங்கி போய் மூளையில முடங்கி போகிறாய். வாழ்க்கையில சில தோல்விகளும் பிரச்சனைகளும் வரும்போது சோர்ந்து போக வேண்டாம். அந்த தவறை திருத்தி கொண்டு உன் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி நீதானே நகர்த்திக்கிட்டு போகணும். உன் கவலைகளிலிருந்தும் உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் நீதான் வெளியே வரணும். வாழ்க்கை இன்னும் இன்னும் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்க போகுது. அனைத்தையும் எதிர்கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் தயாராகு. எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ளும் போதுதான், வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து போகும்போதுதான் உனக்கான மிகப்பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும். இந்த murugan அருளால நீ ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு துணையாக நான் இருக்கத்தான் போகிறேன். புத்துணர்ச்சியோட உனக்கான விஷயங்களை நீ சிறப்பாக செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்வமே. உன் வேண்டுதல் எல்லாத்தையும் இந்த murugan என்னிடம் சொல்லிவிட்டாய் தானே. அப்புறம் என்ன, கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் பிரார்த்தனை பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சில விஷயங்கள்ல ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை நீ தான் பெருசா மிகைப்படுத்தி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எந்த விஷயத்தையும் நினைச்சு கவலைப்படுறதால எதுவும் மாறப்போறதில்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் கவலைகளை நினைக்கிறத குறைச்சிக்கோ. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் விரைவிலேயே நான் தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன் என் செல்வமே.
யாராவது உன்கிட்ட வந்து உன் தலைவிதி அப்படி எழுதியிருக்கு, யார் என்ன செய்ய முடியும்னு உனக்கு எதிராக எதிர்மறை விதமாக பேசினார்கள்னா நீ அவங்கக்கிட்ட சத்தமாக சொல்லு, என் அப்பன் murugan நினச்சார்னா ஒரு நொடியில என் தலைவிதியை மாத்திருவாரு. அவர் மட்டும் மனசு வச்சார்னா என்னை நிச்சயமாக புகழின் உச்சிக்கே கொண்டு போவார்னு. கண்டிப்பா நீ கலங்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. என் வாழ்க்கை எப்போது மாறும்னு நினச்சி கவலைப்பட்டு வருத்தப்படும் உனக்காகவே எல்லா வேதனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்குவேன். நீ பொறுமையாக இருந்தீனா அனைத்தையும் சரியானபடி சிறப்பாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். உனக்கு எப்போது என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையான உனக்கு எந்த குழப்பமும் வேண்டாம் என் செல்வமே. நிச்சயம் உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிஞ்சிட்டு எப்போதும் தன்னம்பிக்கையோட இரு. உனக்கான அனைத்தையும் கொடுப்பவன் உன் அப்பன் murugan என்பதை நீ உணர்ந்து கொண்டால் எதுவுமே உனக்கு தாழ்வாகவோ தரமற்றதாகவோ தெரியாது. ஒரு அப்பாவாக நான் இருந்து என் பிள்ளையான உனக்கு தரமற்றதையும் தாழ்வானதையும் தோல்விகளையும் தருவேனான்னு யோசிச்சு பாரு. உன்னை ஜெயிக்கிற வைக்கிறதுக்கும் உன்னை வாழ்க்கையில சிறப்பாக வாழ வைப்பதற்குமாகத்தான் சில விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு நாளை கொஞ்சம் நீ பல்ல கடிச்சிக்கிட்டு கடந்து வந்துட்டீன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கையே சந்தோஷமானதாக மாறிவிடும். வாழ்வில் சில நேரங்களில் சில விஷயங்களை அமைதியாக பொறுமையாக கடந்து வர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால பேசும் வார்த்தைகளை மட்டும் நீ கொஞ்சம் கவனமா பேசினா போதும். இத்தனை நாளா எந்த விஷயம் உனக்கு பிரச்சனையா, உனக்கு துன்பத்தை தருவதாக துயரத்தை கொடுப்பதாக இருந்ததோ அது அனைத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். நீ அவசியமில்லாம யாருக்கிட்டையும் எந்த பேச்சும் வச்சுக்காத. தேவையற்ற பேச்சுக்களை யார் பேசினாலும், உன் மனசை கஷ்டப்படுத்தும் வார்த்தைகளை யார் பேசினாலும் அதை தவிர்க்க முயற்சி செய். நீயாக போய் யாருடைய வாழ்க்கையிலையும் குறுக்கிடாதே, யாருடைய பிரச்சனையிலும் குறுக்கிடாதே. நீ எல்லாருக்கும் நல்லது தான் செய்வ, ஆனா நீ நல்லது செய்ய போய் அது உனக்கு எதிராக திரும்பி விடக்கூடாது. அதுக்காக தான் கவனமாக இருக்க சொல்றேன்.